ஸ்ரீ கருப்பர் ஜோதிட நிலைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களுடன் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்று நமது நாட்டில் பல பேர் திருமணம் ஆகாமல், திருமணம் நடந்தும் சிரமப்படுறாங்க. சில பேர் வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கான காரணங்கள் என்னென்ன, அதை பற்றிய சில கேள்விகளுடன் நமது ஐயா திரு கே அண்ணாமலைஜி அவர்களிடம் இன்று நாம் சந்திப்போம். வாருங்கள் ஐயா. வணக்கம்.
வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் செந்தூர் முருகனுக்கு.
வணக்கம் ஐயா.
வணக்கம்
ஐயா. இப்போ நம்ம நாட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் திருமணம் ஆகுது, ஆகாமல் இருக்காங்க, பொண்ணு கிடைக்கிது, கிடைக்காம இருக்காங்க. நிறைய பேர் ரொம்ப சிரமப்படுறாங்க அந்த மாதிரி இதில். இப்போ அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த திருமண பொருத்தங்கிறது வந்து ஒரு ஜாதக ரீதியாக நட்சத்திர பொருத்தம், ஜாதக பொருத்தம் இதெல்லாம் பார்த்து தான் பண்ணுறாங்க. அது வந்து அது நடந்தால் எப்படி அந்த குடும்பம், அந்த ஜாதக பொருத்தம் நட்சத்திர பொருத்தம் இல்லாமல் சில பேர் திருமணம் செய்கிறாங்க. அப்படியே பண்ணாலும் அது வந்து குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையுமா? அதற்கான தீர்வுகள் என்ன?
கண்டிப்பாக அது வந்து சாதாரணமாக இருக்காது. அது மாதிரி நம்ம நட்சத்திர பொருத்தம் பார்க்காம பண்ணுற வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்காது. இயற்கையாக சில பேர் லவ் பண்ணியோ அது மாதிரி இயற்கையாக அமைகிற வாழ்க்கைங்கிறது வேறு. மற்றபடி இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ கூட ரீசெண்டாக நியூஸ்லலாம் பார்த்துருப்போம், ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு 78 நாளில் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தையே தப்பாக எழுதியிருப்பாங்க. பிரபஞ்சத்தை மறைக்க முடியாது. அவங்க வேணால் போலியாக ஒரு ஜாதகத்தை ரெடி பண்ணி எல்லாமே பண்ணியிருக்கலாம்.
ம்
அது மாதிரிக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜோதிட ரீதியாக யாராவது ஒரு அவங்களுக்கு வேண்டிய ஜோதிடர் மூலியம் இது தப்பாக ஒரு ஜாதகத்தை ரெடி பண்ணி சேர்த்துருப்பாங்க. அதனால தான் அது இயற்கையாக நம்ம சரியாக அந்த ஜாதகத்தை பார்த்து நம்ம ஒன்றிணைச்சிருந்தோம்னா அது அந்த மாற்றங்கள் வர வாய்ப்பே இல்லை.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம கல்யாணம் லேட் ஆகுது, இல்லை அது அந்த குடும்பத்தில் இப்போ கல்யாணம் பண்ணி சரியாக ஒரு 2 பேரும் வாழலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பொசிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாவக்கிரகங்கள் பார்த்தீங்கன்னா 2லையோ 7லையோ இப்போ 4லையோ இது மாதிரிக்கே ஏதாவது கிரகங்கள் நமக்கு அமையப்பட்டு இப்போ கேதுவோ ராகுவோ இல்லை சனியோ இல்லை கேது சனி தொடர்போ செவ்வாய் ராகு தொடர்போ இது மாதிரி இருந்தால் தோஷங்கள் வர்றது மாதிரி வாய்ப்புகள் உண்டு.
ம்
அதுக்கு சில பரிகாரங்கள் பண்ணி நம்ம அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம். இல்லை அதோட தசா புத்தி வரும்போது நம்ம அந்த காலகட்டத்தில் நம்ம கல்யாணம் பண்ணோம்னா நமக்கு அது சிறப்பாக இருக்கும். இப்போ கேது இப்போ 7ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா கேது திசையில் கேது புத்தியில் பெண்ணு பார்த்தாவே நமக்கு அது சரியாக இருக்கும். சில பேர் வந்து கேது தசை நடக்குது நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அது கிடையாது. அது எந்த நேரத்தில் அது நடக்கணுமோ அந்த நேரத்தில் அதோட வாழ்க்கையை செஞ்சு வைக்கும். சில பேர் அதை விட்டுட்டு வேறு வேறு டயத்தில் பண்ண பார்ப்பாங்க. அது மாதிரி பண்ணும்போது தான் அந்த பிரச்சனையெல்லாம் வரும். அது சரியான ஒரு கணவன் மனைவி அமையாது. மனைவிக்கு வந்து கணவனை சரியாக அமையாமல் போகிறது பெண்ணுக்கு, அதே மாதிரிக்க ஆணுக்கு மனைவி சரியாக அமையாமல் போகிறது, இந்த வாய்ப்புகள்லாம் வர்றதுக்கு காரணம் வந்து அதான். அந்த நேரத்தில் அவ்வளோ சுய சாதகத்தில் தசா புத்தி கல்யாணம் பண்ண வேண்டிய 2ஆம் அதிபதியோ 7ஆம் அதிபதியோ கனெக்ட் ஆகி இல்லை அதில் உட்காந்துருக்க கிரகங்களோ திசை நடத்துறது மாதிரி இருந்துச்சு பண்ண மன வாழ்க்கை பண்ணோம்னா நம்ம சிறப்பாக ஒரு ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிற மாதிரி ஒரு மன வாழ்க்கை அமையும்.
இது வந்து சுயஜாதகத்தை பார்த்து தான் இது பண்ணுற மாதிரி, அது ஒரு பொது பலனாக அது மாதிரி இது பண்ணுறது.
பார்த்து கரெக்டாக பண்ணணும். சும்மா பொருத்தம் மட்டும் பொது பண்ண நட்சத்திரத்தை மட்டும் பார்த்து பொருத்தம் மட்டும் பார்த்து பண்ணுற வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்க வாய்ப்பே இல்லை.
ம்
வேணா ஒத்துப்போம், குணாதிசயங்கள் ஒத்துப்போமே தாண்டி அது வந்து நீண்ட தூரம் பயணிக்குமாங்கலாம் ஒன்று சொல்ல முடியாது.
ம். இதுலேயே அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் தோஷங்கிறாங்க, அது எதை வச்சு கணிக்கிறாங்க, எப்படி அது இது பண்ணுறாங்க, அந்த ஜாதக ரீதியாக அந்த செவ்வாய் தோஷங்கிறத எப்படி இது பண்ணி கணிக்கிறாங்க அது?
4ல் 7ல் செவ்வாய் 2ல் செவ்வாய் இருந்துச்சுன்னா அந்த செவ்வாய் தோஷம்பாங்க. அது இருக்கிற பாதங்களை பொறுத்து இருக்குது.
ம்.
அதுக்காக வந்து அந்த இடத்துல இருந்தாவே தோஷம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இருக்கிற பாதம் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது, இல்லை பவர் குறைஞ்சிருக்கா, எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அதெல்லாம் பார்த்து தான் நம்ம சரியாக சொல்ல முடியும். சும்மா பொதுவாக ஒரு பார்த்த உடனே செவ்வாய் தோஷ சாதகம், இது ஒரு கல்யாணம் லேட் ஆகும், இப்படி ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாது.
அது மாதிரி இந்த செவ்வாய் தோஷம் உள்ள பொண்ணு வந்து செவ்வாய் தோஷம் மாப்பிள்ளை தான் கல்யாணம் பண்ணணும், செவ்வாய் தோஷம்னா செவ்வாய் தோஷம் தான்.
இல்லை அது அப்படி தான் பண்ணணும். பட் இருந்தாலும் சில இது அதே மாதிரியே கிரகங்கள் இருக்கும்.
ம்
இப்போ ஏழு செவ்வாய் இருக்குது அப்படின்னா செவ்வாய் தோஷம் சொல்லிடுவாங்க டக்குன்னு. ஆனால் அது பலமாக இருக்கா, பலம் இழந்து போயிருக்காங்கிறது இருக்குல்ல, அது அதில் சின்ன ஒரு சில பரிகாரத்தை செஞ்சோம்னா அது சிறப்பாக இருக்கும்.
ம். அதுக்கான பரிகாரங்களும் உண்டு. ம். ஐயா, இப்போ அடுத்த கேள்வி, கிரகம் அப்படின்னா என்ன? அது பார்க்குற இடம் முக்கியமா இல்லை இருக்கிற இடம் முக்கியமா?
கண்டிப்பாக அது இருக்கிற இடமும் முக்கியம், அது பார்க்குற இடமும் முக்கியம். அதுக்கு எந்த கிரகம் பார்க்குது, எந்த கிரகம் எந்த இடத்துல இருக்குங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ குரு பார்த்துச்சுன்னா கோடி நன்மை சொல்லுவாங்க. அது இருக்கிற இடம் சரியாக இருக்காது. இப்போ குரு இருக்குது அப்படின்னா அந்த இருக்கிற இடம் சரியாக இருக்காது.
ம்
ஆனால் அது பார்க்குற இடம் மிகப்பெரிய சிறப்பு.
ம்
இப்போ வந்து ஒரு ஒரு லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிதுன லக்கணத்துக்கு கன்னி லக்கணத்துக்கு வந்து குரு நல்லது பண்ண மாட்டார். கேந்திராதிபதி, மாரகாதிபதி இது எல்லாமே கனெக்ட் ஆகுது. அப்போ நம்ம அவர் வந்து அவர் தசை நடத்த போகிறாருன்னா நல்லா இருக்காது. அதுவே அவர் பார்க்குற இடங்கள் வந்து வலிமை பெறும்.
ம்
அது குரு பார்த்தால் கோடி நன்மை மாதிரியே குரு பார்க்குற இடத்துக்கு வலிமை கூட. அது மாதிரியே இப்போ ராகு பார்க்குது அப்படின்னா அது வேற ஒரு தொழிலோ இதையோ வந்து வேற நான் ஒரு நேர்வழியிலே கொண்டு போக வைக்காது. கேது பார்க்கணும். ஒரு ஒரு கிரகங்களுக்கும் உள்ள தனித்தனி பார்வை இருக்குது.
ம்
அது எந்த கிரகத்தோட கனெக்ட் ஆகி அது பார்க்குதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். இப்போ குரு வந்து எக்ஸாம்பிளுக்கு சனியை பார்த்து சனி வந்து 3 7 10 அந்த பார்வையில் வந்து இப்போ சனி பார்க்குதுன்னு வைங்களேன். அப்போ குரு பார்த்து அந்த சனி பார்வை 3 7 10 பார்க்குது அப்படின்னா அதோட பார்வை வேற. சனி மட்டும் தனிச்சு ஒரு பவர் இல்லாமல் உட்கார்ந்து பகை பெற்ற இடத்துல இருந்து பார்க்குது அப்படின்னா அதோட பார்வை வேற. அதனால நம்ம எந்த கிரகம் சுப பார்வைங்கிறது அசுப பார்வை இருக்குது. அது எந்த கிரகம் எந்த பார்வையில் பார்க்குதுங்கிறது சுயசாதகத்தை வச்சு பரிசீலனை பண்ணோம்னா அது தெளிவாக சொல்லலாம். அப்போ ரெண்டுக்குமே பலன் அதிகம், இருக்கிற இடமும் பலன் அதிகம், பார்வைக்கும் அது எந்த கிரகம் பார்க்குது என்னங்கிறது நம்ம ஜாதக ரீதியாக நம்ம பார்த்தோம்னா அது சிறப்பாக இருக்கும்.
ம் ம். சரிங்க, ரொம்ப நன்றி. அடுத்து இந்த ஸ்தானம்ங்கிறாங்களே, கேந்திர ஸ்தானம் திரிகோண ஸ்தானம்ங்கிறாங்க. இல்லை கேந்திர ஸ்தானம் முக்கியமா இல்லை திரிகோண ஸ்தானம் முக்கியமா?
அப்படி ஸ்தானம்னா என்ன? அந்த இது எப்படி?
இப்போ பார்த்தீங்கன்னா திரிகோணஸ்தானங்கிறது வந்து நம்ம பிறக்கிறோம் பத்தியலா, பிறக்கும்போது தாய் தகப்பன் மூதாதையர் சொத்து சம்பாதிச்சிருப்பாங்க, நல்ல ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்திருப்போம், அது அதிர்ஷ்டம் மூலியம் ஒரு எந்த ஒரு கஷ்டத்தையும் அனுபவிக்காமல் சொத்து இருக்கும், அதை ஒரு விற்பாப்புல அதுலேருந்து அந்த தொழில் டெவலப் ஆகுறது, தொழில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இருந்ததுக்கும் மதிப்பு மரியாதை இருக்கிறது வந்து திரிகோணம் ஒரு அதிர்ஷ்டமாக ஸ்தானம்.
ம். ம்.
1 5 9. கேந்திரங்கிறது வலிமையானது, தன் முயற்சியால் அடிபட்ட தன்னம்பிக்கையோட தன் முயற்சியால் முன்னேறுவது 1 4 7 10.
ஒரு தன்னம்பிக்கையோடு.
அது அந்த கிரகங்கள் அந்த இடத்துல நம்ம உட்காந்துருந்து கேந்திரம் ஃபுல்லாக வலிமை பெற்று எல்லா இடத்துலையும் கிரகங்கள் இருந்து நிரம்பப்பட்டு இருந்துச்சுன்னா அது வந்து அவனை அசைச்சிக்கிறே முடியாது. எந்த சூழ்நிலையும் வாழ்க்கையை நடத்தி ஒரு அசைக்க முடியாத இடத்துக்கு வந்துடுவாங்க.
ம். ம்.
அதனால வந்து கேந்திரங்கள் வந்து வலிமை கூட திரிகோணத்தை விட. திரிகோணத்துங்கிறது தன் தாய் தகப்பன் மூதாதையர்களோட சொத்தை வச்சு நம்ம வாழ்கிற வாழ்க்கை வேற. கேந்திரங்கிறது தன் முயற்சியால், அப்போ அதுக்கு வலிமை கூட. கேந்திரங்கிறதுக்கு தான் தன்மையாக கேந்திரங்கிறது வலிமை பெற்று ஒரு ஒரு பிறவி எடுத்தால் அது ஒரு மிடில் ஏஜுக்கு அப்புறம் வேறு மாதிரிக்கே இருக்கும், மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி இருக்கும்.
யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் தனியாக எந்திரிச்சு வரும். ம். சரிங்க. இப்போ அடுத்து பார்த்துட்டிங்கன்னா அந்த கடன் வாங்கி நிறைய பேர் ரொம்ப சிரமப்படுறாங்க. இந்த கடன் வந்து என்ன கிரகத்தினால் ஏற்படுகிறது? அவர் கடன் மேலே கடனாக வாங்கிட்டு இருக்காங்க, அதுக்கு வட்டியாக கட்டுறாங்க, அதை வந்து அவங்களால அடைக்க முடியலை, ரொம்ப சிரமப்படுறாங்க மக்கள். இது மாதிரி நிறைய பேர் பார்க்குறோம், நிறைய நியூஸில் பார்க்குற மாதிரி பார்க்குறோம். கடன் தொல்லையினால சாகிற நிலைமை கூட வருது, தற்கொலை பண்ணிக்கிறாங்க, இது மாதிரிலாம் இருக்குது. அது வந்து எதனால் செயல்படுது, எப்படி, அது கிரகம் என்ன பண்ணும் அதுக்கு?
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 8 அதிபதி உங்களுக்கு சம்மந்தப்பட்டுருந்துச்சுன்னு வைங்க, நம்ம தற்கொலை பண்ணாலாம் கொண்டு போயிடும்.
ம்.
6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தான் இதுக்கு காரணம். 6 8 பதி சம்மந்தப்பட்டு ஒருத்தர் கடன் படுறார், இல்லை 6ஆம் அதிபதி திசை நடந்து 6 8ஆம் அதிபதியும் கனெக்ட் ஆகி அதில் ஏதோ ஒரு கிரகத்தோட திசை நடந்துச்சுன்னா கடன்பட்டு அந்த திசை முடிகிறதுக்குள்ளே தற்கொலை பண்ணியே இறக்குற சூழ்நிலை வரும்.
ம்.
அதனால் அந்த இடங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்ம அதை முன்னாடியே நம்ம அறிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்தது மாதிரிக்கே நம்ம கடன் விஷயத்துக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த 6ஆம் இடமும் 8ஆம் இடமும் நம்மளை வந்து 8ஆம் இடங்கிறது தற்கொலைக்கே தூண்டிடும், பெரிய அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தற்கொலை தூண்டிடும். அதில் 8 6 2 கனெக்ட் ஆகி ஒரு இடத்துல உட்காந்து திசையோ நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்மளை ஒரு ஒரு பாடுபடுத்திடும். ஒன்று கொடுக்குற மாதிரி கொடுத்து ஒரு வேறு லெவலில் மரண லெவலில் கொண்டு போய் போய்ட்டுரும். ஒரு குடும்பத்தோடு இது பண்ணுற நிலைமை அது மாதிரிக்கும் ஒரு தற்கொலையை கொண்டு போய் விட்டுரும்.
ம்.
அதனால 6 8 கனெக்ட் ஆகாமல் இருக்கணும். கடன்பட்டு ஓகே அதில் ஜெயிச்சிருவார் பண்ணுறாரு அப்படின்னா அது வேறு. இப்போ 6ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா வலு குறைஞ்சி வலுவே இல்லாமல் இருந்து தசை நடக்குது அப்படின்னா அதில் ஒரு குரு பார்வையோட தசை நடக்குதுன்னா கடன் இல்லாமல் எந்த ஒரு எதிர்ப்பு இல்லாமல் நல்ல ஒரு வருமானத்தோட நல்லா வாழலாம். அதே 6ஆம் அதிபதி வலு குறைஞ்சி ஒரு குரு பார்வை இருந்து இல்லை சுக்கிர பார்வை இருந்து நடந்துச்சுன்னா அது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
இதே பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த கடன் வாங்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏழ்மையானவங்க தான். கடன் வாங்கி அவங்க ரொம்ப இது பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் கடன் வாங்கின ஒரு சில பெரிய நபர்கள்லாம் காணாமல் போயிடுறாங்க, ஓடி போயிடுறாங்க, அவங்கள எதுவுமே இது பண்ண மாட்டேங்குது. அதுக்கு எதுவும் கிரகங்கள் மூலமாக அவங்கள பாதிக்கணும்.
அதான் அதுக்கெல்லாம் 6 8 சம்மந்தப்பட்டிருக்கும்.
ம்.
கண்டிப்பாக ஒரு ஜாதகத்தில் 6 8 சம்மந்தப்பட்டிருக்கும். அது தசை நடந்திருக்கும், அது ஃபஸ்ட்டு கொடுத்து கெடுத்துருக்கும். 8லாம் ஃபஸ்ட்டு கொடுக்குற மாதிரி கொடுத்து திருப்பி ஆளை டவுன் பண்ணி விட்டுரும். அதுமாதிரி ராகு சம்மந்தப்பட்டிருந்துச்சு. இப்போ 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி ராகுலாம் சம்மந்தப்பட்டு பயங்கரமாக ஆன ஒரு கஷ்டத்தை கொடுத்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டுரும். அது கேது சம்மந்தப்பட்டாலும் அது மாதிரி ஆக்கி விட்டுரும். சனி சம்மந்தப்பட்டாலும் அது மாதிரி ஆக்கி விட்டுரும். அது மாதிரி இந்த கிரகங்கள் வந்து அதோட சம்மந்தப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய நெருக்கடியை பற்றி மரணத்தை நோக்கி பயணிக்கிற மாதிரி இருக்கும். அது அந்த அளவுக்கு இருக்கும் அந்த கிரகங்களுடைய.
கடன் வாங்குறவன் வந்து ஏழையாக இருந்தாலும் அவன் ஏழை ஏழை ஆகிட்டே இருக்கான், பணக்காரன் பணக்காரன் ஆகிட்டே இருக்கான். அது மாதிரி தான்.
அது அவோ வாங்கின கர்மா தான்.
ஆ.
அவ என்ன பாவ புண்ணியமோ அவ தலைமுறையில் என்ன எப்படியா இருந்தாலும் ஒரு 3 தலைமுறைக்கு அப்புறம் மாறி மாறி தான் வரும்.
ம்.
அதில் ஏதாவது ஒரு பாவ புண்ணியத்தை வச்சு தான் ஒரு ஜாதகமே படைச்சிருக்கும். அது மாதிரி தான் இருக்கும்.
திக்பலம் ஸ்தான பலம்ங்கிறாங்க. இதில் எது முக்கியம், எது பலம், எது பலவீனம்?
திக்பலங்கிறது ரொம்ப சிறப்பு தான்.
ம்.
ஸ்தானபலங்கிறது அது ஜென்ரலாக இருக்குது. திக்பலங்கிறது ஒரு ஒரு கிரகத்துக்கும் இப்போ சந்திரன் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல திக்பலம் ஆகும், சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்துல ஆகும், அப்போ சனி பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல திக்பலமாகும், செவ்வாய் சூரியன் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல திக்பலமாகும்.
ம்.
அது மாதிரி திக்பலம் பெற்று ஒரு கிரகம் தசை நடக்க ஆரம்பிச்சுன்னா அது மாதிரி யோகம்தான்.
ம்.
அது நம்மளுக்கு வந்து மாரகாதிபதி பாதகாதிபதி யாராக இருந்தாலும் சரி, ஆனால் திக்பலம் பெற்று ஒரு கிரகத்தை நல்லது. அந்த இடத்துல திக்பலமாகி அது பலம் கூட.
ம்.
எப்படியா இருந்தாலும் ஒரு கிரகம் வலிமை இல்லாமல் இருந்தாலும் அந்த இடத்துல நீச்சம் பெற்ற வீட்டில் உட்காந்துருந்தாலும் அந்த இடத்துல 4ஆம் இடத்துல நீச்சம் பெற்று உட்காந்துருந்தாலும் திக்பலம் வாங்கியிருந்தால் அது பலம் கூட. அதனால திக்பலத்துக்கே ரொம்ப ஸ்தான பலங்கிறது இப்போ 2ஆம் இடம் 3ஆம் இடம் 4ஆம் இடம் 1ஆம் இடம் அப்படின்னு சொன்னோம்னா அது ஸ்தான பலம்.
இப்போ ஸ்தான பலம் நீங்கள் சொல்கிறப்ப அந்த திரிகோண ஸ்தானம், இந்த ஸ்தானம், கேந்திர ஸ்தானம் பார்த்தோம்ல, இதுக்கும் இந்த ஸ்தானம் பலம்ங்கிறதுக்கும் ரெண்டும் ஒன்று தானே?
அதை விட இல்லை, அது திரிகோணம் கேந்திரங்கிறது வேற.
ம்.
ஸ்தான பலங்கிறது ஒரு ஒரு வீட்டுக்கு 1ஆம் இடம், 1னா நம்ம, 2னா குடும்பம், 3னா வாக்கு, 4னா தாயார், இப்போ கல்வி, அப்படி ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு இது இருக்கிறது மாதிரிக்க உங்களுக்கு வந்து திக்பலங்கிறது வந்து பவர் கூட.
ம்.
ஒரு ஒரு கிரகத்துக்கும் திக்பலம் இருக்குது. அந்த இடத்துல திக்பலங்கிறது ஒரு அபரிவிதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும்.
ஒரு சுய ஜாதகத்தில் பண்ணால் திக்பலம்ங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கத்தான் செய்யும்.
இருக்கு தான் செய்யும்.
அதில் ஒரு சிலருக்கு தூக்கி விட்ரும், ஒரு சிலருக்கு டவுன் பண்ணி விட்ரும்.
ஆமாம், அது திக்பலம். அது நம்ம அதாவது ஒரு 4ஆம் இடத்துல ஒரு கிரகம் நீச்சம் பெற்று திக்பலம் ஆயிருந்தாலும் அதுக்கு பலன் இருக்கும்.
ம்.
திக்பலத்துக்கு ஒரு பவர் கூட.
சரி, அடுத்து இந்த 9ல் குரு அப்படிங்கிறாங்களே, இந்த 9ல் குருங்கிறப்ப ஒரு நபர் சுயஜாதகத்தில் 9ல் குருனா அவர் எந்த நிலைமைக்கு போய் இதாகிடுவாப்புல?
இல்லை, அதெல்லாம் பழமொழி.
உச்சிக்கு போவாப்புல இல்லை தள்ள?
அது ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு சொல்கிறதுனா அது ஒரு பழமொழி தானே தாண்டி அது எந்த இடத்துக்கிட்ட இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு 9ங்கிறது வந்து பாக்கியாதிபதி உள்ள இடம். அந்த இடத்துல ஒரு குரு நல்லா இருக்கும்போது நல்ல ஒரு எல்லா பாக்கியம் செல்வ செழிப்போட ஊர் மத்தியில் நல்ல ஒரு மரியாதையோடு வாழலாம்.
ம்.
அதை வச்சு நம்ம சொல்கிறது குரு வந்து ஒரு 9ல இருக்கும்போது ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறது. அது ஒரு ஒரு லக்கணத்துக்கு தகுந்தாப்புல மாறும், ராசி லக்கணத்துக்கு தகுந்தாப்புல மாறும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்து நம்ம பலன் சொல்லலாம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றியா. இன்றைய நேரம் உங்களிடம் செலவு செய்து நீங்கள் அளித்த பதில் நேயர்களுக்கு புதியதாக இருக்கும்.
நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஓகே.